ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மிகப்பெரிய ஆன்மீக அறிவு பெற்றவராக இருக்கணும், மிகப்பெரிய ஞானியாக இருக்கணும், ஒரு மிகப்பெரிய ஆன்மீக அறக்கட்டளையை ஏற்படுத்தி ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி மடாதிபதி அப்படின்ற ஒரு உயர்ந்த பதவியை அடைஞ்சு மக்களுக்கும் சேவை செஞ்சு ஃபினான்ஷியல் ரீதியாகவும் மிகப்பெரிய அளவில் குரோத் ஆகணும், இந்த உலகத்தினுடைய அனைத்து விதமான பிரபஞ்ச உண்மைகளை பற்றி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோவில் தெள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஸ்வஸ்திக் சின்னம் உள்ளங்கையில் அல்லது கையில் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கணும். அது புத்தி ரேகையில் இருந்தால் மிக சிறப்பு. புத்தி ரேகையும் விதி ரேகையும் இணையக்கூடிய இடத்துல இருந்தால் மிக சிறப்பு. இருந்தாலும் கையில் எந்த இடத்துல இருந்தாலும் சிறப்பு தான். ஸோ ஸ்வஸ்திக் சின்னம் இருந்தால் இந்த உலகத்தினுடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய பல ரகசியங்களை தெரிந்த ஆன்மீக நபராக இருப்பாங்க. ஆன்மீக அறிவு படைத்த ஒரு மிகப்பெரிய யோகியாக இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, பரந்து விரிந்த ஞானத்தை பெறணும் அப்படின்னா ரெட்டை புத்தி ரேகை இருக்கணும். மஞ்சள் கலர்லேயும் ப்ளூ கலர்லேயும் போட்டிருக்கேன்ல, ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அந்த சிக்ஸ் சென்ஸ், காமன் சென்ஸ். மனுஷனாக பிறந்த எல்லாத்துக்குமே ஒரு வித புத்திசாலித்தனம் இருக்கும். இந்த ஆறு அறிவுன்னு சொல்லக்கூடிய அறிவு, அதுதான் இந்த ப்ளூ ரேகை. அதுக்கு மேலே எல்லோ கலரில் போட்டிருக்கேன்ல, இது வந்து பிரபஞ்சத்தினுடைய தத்துவத்தை, ஆன்மீகத்தை, இறைவனை பற்றி நல்ல தெள்ள தெளிவாக புரிஞ்ச ஆன்மீக ரேகை. ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜீனியஸ்களுக்கு தான் இந்த ரேகை இருக்கும். ஸோ ரெட்டை புத்தி ரேகை இருந்தால் அவங்க சிறந்த ஆன்மீக சக்தி படைத்தவர்களாகவும் மிகப்பெரிய ஜீனியஸாகவும் புத்திசாலியாகவும் இருப்பாங்க. அடுத்ததாக மிக முக்கியமான ரேகை குரு வளையம். ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் குரு வளையம் போன்ற அமைப்பு இருந்ததுன்னா தீவிர ஆன்மீக சக்தி படைத்தவர்களாகவும் இறைவன் பேரில் தொண்டாற்றும் உள்ளம் கொண்டவர்களாகவும் நிறைய தான தர்மம் பண்ணக்கூடியவர்களாகவும் எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டி அறியக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜர்னும் சொல்லலாம் அல்லது சித்தர்களும் சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி படைத்தவர்களாக இருப்பாங்க. மூணு. நாலாவது, அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய, அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய அந்த ஹீலிங் பவர் புதன் மேட்டில் இருக்கும். சுண்டூருக்கு கீழே இருக்கிற புதன் மேட்டில் யாருக்கு நிறைய செங்குத்து ரேகைகள் இருக்கோ அவங்க அடுத்தவங்களுக்காக தன்னை டெடிகேட் பண்ணுவாங்க, தன்னையே அர்ப்பணம் பண்ணுவாங்க. பொது சேவை எப்போ பார்த்தாலும் சில பேர்லாம் பார்ப்பீங்க, ஏதாவது ஒரு பொது சேவை நடு ரோட்டில் இறங்கி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்காக போராடுவாங்க, அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அடுத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணுவாங்க.
வள்ளலார் மன்றத்தில் ஈடுபட்டு ஆன்மீக அறப்பணிகள் ஈடுபடுவாங்க. இப்படி பொது சேவை ரேகை இந்த சுண்டு விரலில் நிறைய செங்குத்து ரேகைகள் இருந்தால் அது பொது சேவை ரேகை. அது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க இறைப்பணியில் தன்னை ஈடுபடுத்திக்குவாங்க. அஞ்சாவதாக பார்க்குறது, இவங்க இறைவன் மேலே ரொம்ப ரொம்ப ஈடுபாட்டோடு இருந்தால் மட்டும் போதாது, இறைவனுடைய கருணையும் நம்ம மேலே வேணும். அந்த இறைவன் நம்ம மேலே கருணை காட்டணும் அப்படின்னா திரிசூலக்குறி, விதிரேகனுடைய முடிவில் திரிசூலக்குறி இருக்கணும். திரிசூலக்குறி இருந்தால் அது ஒரு ஆன்மீக சக்தி. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கடவுள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆபத்து காலத்தில் கடவுள் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பு தான் இந்த விதிரேகனுடைய முடிவில் இருக்கிற சனிமேட்டில் இருக்கக்கூடிய திரிசூல ரேகை. இது மாதிரி கடவுளுடைய அற்புத சக்தி இருக்கிறவங்க நீண்ட ஆயுளோட நல்ல பேரும் புகழும் பெற்று செல்வம் செல்வாக்கோடு வாழ்வாங்க. அதே போல் இத்தனை பிரபஞ்ச சக்தியும் புத்திசாலித்தனம் மட்டும் இருந்தால் போதாது. வரக்கூடிய பணத்தை, வரக்கூடிய செல்வத்தை ஒரு ட்ரஸ்ட்டு ஏற்படுத்தி அல்லது ஒரு மடத்தை ஏற்படுத்தி, ஒரு ஆன்மீக அமைப்பை ஏற்படுத்தி அந்த பணத்தை சேர்த்து வச்சு வரக்கூடியவங்களுக்கு இலவச உணவு, இலவச தான தர்மம், ஆடை தானம், மருத்துவ தானம் அப்படின்னு சொல்லிட்டு பல தானங்களை பண்ணணும். அப்போ தான் அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு மரியாதை, அந்த ஆன்மீகத்துக்கு ஒரு மரியாதை. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய அன்பர்கள் தரக்கூடிய அந்த பணத்தை, அதாவது அன்பர்கள் வந்து காணிக்கையாக தருவாங்க. சாமிஜி உங்களால் நான் வந்து உடல்நல ஆரோக்கியம் மேம்பட்டுச்சு, உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை மீண்டு வந்தேன், தொழிலை நஷ்டத்தை வந்து தப்பிச்சேன் அப்படின்னு தனக்கு பிடிச்ச அந்த ஆன்மீக அன்பருக்கு வந்து காணிக்கை செலுத்துவாங்க. அதை யார் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். சிருங்கேரி மடாதிபதினு வச்சுக்கலாம், கல்கி சாமியார்னு வச்சுக்கலாம், சாமிஜி நித்யானந்தான்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அது மாதிரி வர பணத்தை, அன்பர்கள் தரக்கூடிய அந்த பணத்தை, சொத்தை, காணிக்கையை ஒரு ட்ரஸ்ட் மூலம் சேர்த்து வச்சு அதை இல்லாதவங்களுக்கு தான தர்மம் பண்ணணும். மருத்துவ தானம், இலவச கண் ஆப்ரேஷனு, இலவச கிட்னி ஆப்ரேஷனு, இலவச தான தர்மம், அனாதைகளுக்கு கல்வி உதவி செய்கிறது, தான தர்மம் பண்ணுறது, வேண்டிய பொருள் உதவி, ஆடை தானம் பண்ணுறது, அப்படி பல சேவைகள் செய்கிறதுக்கு அந்த பணத்தை சேர்த்து வைக்கணும். அதற்குரிய அமைப்பு தான் மணி ட்ரையாங்கிள். ஸோ ஒருத்தர் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய சக்தி படைத்தவராக இருக்கணும், இறைப்பணியில் ஈடுபடுத்தணும், தன்னைத்தானே பலருக்கு சேவை செய்யக்கூடிய அந்த பரந்து விரிந்த இறைப்பணியில் தன்னை ஈடுபடுத்திக்கணும். வரக்கூடிய பணத்தை ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து அதன் மூலம் பல பேருக்கும் பயன்படுற மாதிரி பல பேர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற அமைப்பு யாருக்கு வரும்? அதேமாதிரி ஒரு ஆபத்து வரப்போகுது, இயற்கை பேரிடர் வரப்போகுது அப்படின்னா மக்களே இது மாதிரி ஒரு இயற்கை பேரிடர் வரப்போகுது, இறைவன் எனக்கு உணர்த்திருக்காரு, எல்லோரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு மக்களுக்கு வந்து அலர்ட் பண்ணணும். அப்படிப்பட்ட அமைப்பெலாம் எது அப்படின்னா, முதல்ல உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னம், சிறந்த ஆன்மீக அன்பர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சின்னம்.
ரெண்டாவது இங்கே டபுள் மைண்ட் லைண்ட், மிகப்பெரிய ஜீனியஸில் மட்டுமே, ஆன்மீக சக்தி படைத்தவர்களுக்கும் மிகப்பெரிய சயின்டிஸ்டில் மட்டுமே இருக்கும் ரெட்டை புத்தி ரேகை. மூணாவது குருமேட்டில் இருக்கக்கூடிய குரு வளையம். நாலாவது திரிசூலக்குறி அமைப்பு, அம்பாளுடைய அருளாசி பெற்ற அமைப்பு. அஞ்சாவது சுண்டூரில் கீழே இருக்கிற செங்குத்து ரேகைகள். சேவை மனப்பான்மை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த செங்குத்து ரேகைகள் நிறைய இருக்கும் புதன் மேட்டில். அது வந்து அற்புத சக்தி படைத்த ஹீலிங் பவர் உள்ள ஒரு ரேகை. அது நோயை குணப்படுத்தக்கூடிய அமைப்பு. அது சுவாமி நித்யானந்தாலாம் தொட்டார்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத தலைவலி, சளி, காய்ச்சல், ஜுரம்லாம் சரியாயிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு தான் இந்த ஆன்மீக ரேகைகள். ஸோ இந்த ஆன்மீக ரேகைகள் அஞ்சு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தாலும் நீங்களும் இறைப்பணியில் ஈடுபட்டு நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணி நீடூடி வாழ்வீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெகுலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.